السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த தொழுகையை தொழுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் மற்றும் உம்ரா செய்த நன்மைகளை அல்லாஹ் வழங்குகின்றான். அந்த தொழுகை என்ன, எவ்வாறு தொழ வேண்டும், எத்தனை ரகாத்துகள் தொழ வேண்டும் என்பதனை பற்றி நாம் இன்றைய வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தொழுகை மிக முக்கியமான ஒரு தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தொழுகையை நாம் தொழுது ஒவ்வொரு நாளும் தொழுது வந்தால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் மற்றும் உம்ரா செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை தொழுதிருக்கிறார்கள். அதன் சிறப்புகளையும் நமக்கு கூறியிருக்கிறார்கள். அதே போன்று தான் இஷ்ராக் தொழுகை. இந்த இஷ்ராக் தொழுகை நாம் எப்பொழுது தொழ வேண்டும் என்றால், சூரியன் உதயமாகி சுமார் 20 நிமிடங்கள் கழித்து இந்த இஷ்ராக் தொழுகையினுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் இந்த தொழுகையை தொழ வேண்டும். இதனை இரண்டிரண்டு ரக்காத்துகளாக நான்கு ரக்காத்துக்கள் நாம் தொழ வேண்டும். முதல் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுவதால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மைகள் கிடைக்கும். இன்னும் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுவதால் அன்றைய தேவைகளை அல்லாஹு தஆலா நிறைவேற்றி வைக்கின்றான். மொத்தமாக நான்கு ரக்காத்துக்கள் தொழ வேண்டும். இரண்டு இரண்டு, இவ்விரண்டு ரக்காத்துக்களாக நாம் இந்த தொழுகையை தொழ வேண்டும். முதல் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுவதன் மூலமாக ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் மற்றும் உம்ரா செய்த நன்மையை வழங்குகின்றான். இரண்டாவது இரண்டு ரக்காத் தொழுவதன் மூலமாக அதாவது அந்த இறுதி இரண்டு ரக்காத் தொழுவதன் மூலமாக அன்றைய நாளினுடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து வைக்கின்றான். மிகவும் சிறந்த ஒரு தொழுகை இந்த இஷ்ராக்குடைய தொழுகையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த இஷ்ராக்குடைய தொழுகையை நாம் இனி வரும் காலங்களில் நாம் தொழுவோம். இதனுடைய சிறப்புகளை நாம் இப்பொழுது அறிந்திருக்கின்றோம். இந்த தொழுகையை தொழுது வருவோம். அடுத்த மாதம் ஹஜ்ஜினுடைய மாதமாக இருக்கின்றது. வசதி படைத்தவர்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றுவார்கள். வசதி படைக்காதவர்கள் இந்த தொழுகையாவது தொழுது அந்த நன்மையை நாம் அடைந்து கொள்வோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.